சித்தர் பூமி ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம் இதை படிங்க உங்க வாழ்க்கை உங்க கையில வணக்கம் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு குரு உமாவெங்கன் ஒரு ஜாதகத்துல வந்து குருபலன் இருக்குதா இல்லையா இல்லைன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும் இருந்தால் இருந்தாதான் திருமணம் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இருக்குது எப்போதுமே குரு பகவான் யாரு அவர் எந்த செயல் செய்ய போறாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் பொதுவாக நம்ம லக்னமாக பார்க்கும்போது இந்த அந்த மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம்னு சொல்லலாம் அந்த குரு பகவான் ஜாதகத்துல நன்றாக இருந்தால் திருமணம் சார்ந்த உறவுகள் நல்லா இருக்குமான ஒரு கேள்விங்கிறது கேட்பாங்க இப்போ இதே மிதுன லக்னம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம் குரு வந்து ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க ஏழாம் அதிபதி அஞ்சுல இருந்ததுன்னா காதல் திருமணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் சரி திருமண உறவு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம் ஆனா ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயத்துல அங்க போராட்டத்தை சந்திப்பாரா கடனை ஏற்படுத்தி கொள்வாரா இல்லைன்னா அந்த மனசில்லாத மனசாக ஒரு வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா இஷ்டப்படாம ஒரு வேலையை பார்க்கறது அந்த செயல்களை நடத்துவாரானா கண்டிப்பாக நடத்துவார் அப்படிங்கிறது செய்யலாம் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது இப்போ வந்து ஒருத்தங்க பிறக்கும் போது பாத்தீங்கன்னா குரு நல்ல பாவகத்துல இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு ஏல்பி லக்னத்திற்கு குரு குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் உதாரணமாக இன்னைக்கு வந்து சிம்ம லக்னமாக இருக்குது குரு பகவான் நல்லவரா அப்படின்னா கண்டிப்பாக நல்லவர் அந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்குது இந்த பூர்வீக லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக பூர்வீக லாபத்தைங்கிறது கொடுக்கும் மனைவி வந்த பின் செல்வம் அமையுமானா கண்டிப்பாக செல்வம் அமையும் முயற்சிகள் நல்லா இருக்குமானா அந்த கலத்திரம் சார்ந்த முயற்சிகள் ஒரு செய்யக்கூடிய கம்யூனிகேஷன் லெவல் நல்லா இருக்கும் ஆனால் அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல அமரும் போது அந்த சொத்து பிரச்சனையை ஏற்படுத்துமா அப்படின்னா அங்காளி பங்காளி சொத்து பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லலாம் சரிங்க குரு நல்லவர் தானே அவர் இந்த இடத்துல இருந்தால் நல்லது தானே செய்வார் அப்படின்னா கண்டிப்பாக செய்வாரு ஆனால் எந்த காலகட்டத்தில் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும் இதை அக்ஷய லக்னத்துல வந்து நம்ம அழ அழகாக அருமையாக அப்படிங்கறத சொல்லலாம் இப்போ இந்த கடக லக்னம் லக்னமூர்த்தங்களுக்கு போகுது குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு ஆறாம் அதிபதி ஏழில் உட்கார்ந்துருக்கிறாரு ஒம்போதாம் அதிபதி ஏழில் உட்கார்ந்துருக்கிறாருன்னு யாராட்டி நினைச்சிங்க என்ன அப்படின்னா அவர் வந்து கடனை பெருக்குவாரு பாக்கியத்தை கொடுப்பாரு பாக்கியத்தில் பிரச்சனை பண்ணுவாருன்னு ஒரு சிந்தனை இருந்தது அப்படின்னா இந்த கடன் கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு மாற்றம் அது பெரும் கடனாக ஏற்படுத்துவார் அதே மாதிரி இந்த மனைவி மூலமாகவே அதை ஏற்படுத்துவார் சிலருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வரையும் போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கடக லக்னம் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு ஏழாம் இடத்தில் மகர ராசியில் அமர்ந்த குரு செய்வாரானா கண்டிப்பாக செய்வார்னு சொல்லலாம் அதே மாதிரி ரிஷப ராசியில் குரு இருப்பது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையவே கிடையாது உடனே சொல்லுவீங்க குரு வீட்டில் சுக்கரனுடைய வீட்டில் குரு உக்காந்துருக்கிறாரு அதனால நல்லது செய்ய மாட்டாரு அப்படின்னு அப்படி எல்லாம் கிடையாதுங்க அந்த குரு வந்து அந்த இதே ஒருத்தங்களுக்கு வந்து துலா லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆறாம் அதிபதி குருன்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு பிரச்சனை ஒரு நோய் அந்த நோயை பெரிதாக்கக்கூடிய ஒரு தன்மை சாதாரணமாக எனக்கு ஒரு சின்ன வழி அப்படின்னா நான் அதை கவனிக்காமல் இருந்து எனக்கு சர்ஜரி வரைக்கும் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா அங்கே இருக்கும் சிலருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை அப்படிங்கிறது இருக்கும் அதை கொஞ்சம் பெருசாகி பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக அங்கே அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி சிலர் இந்த துலா லக்னம் போறீங்க பார்த்தீங்கன்னா சகோதர வழி உறவுகளில் பிரச்சனை அப்படிங்கிறத கொடுப்பாரு எதையாட்டி ஒரு செயலை செய்ய போறேன்னு செஞ்சு அதை நான் கடனில் மாட்டி பாரு அதற்காக விரயம் செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும் எனக்கு கை மேல பலன் சொல்லுவாங்க இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு அமர்ந்திருக்கும் போது அவங்களுடைய லக்னம் உதாரணமாக ஏல்பி லக்னம்ங்கிறது அந்த லக்னமாக செல்லும் போது அந்த கை மேல பலன் கிடைக்கக்கூடிய காலங்களில் ஜஸ்ட் மிஸ் அப்படிங்கறது அவங்க பண்ணுவாங்களான்னா பண்ணுவாங்க ஏதோ பெருசா செய்ய போறேன்னு சொல்லிட்டு ஒரு அவமானங்கள் பிரச்சனைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவாரா கண்டிப்பாக ஏற்படுத்துவார் அப்படிங்கறது சொல்லலாம் எங்களுக்கு வந்து ஜாதகம் தெரியாதுங்க ஆனா குரு இந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னு எனக்கு பார்க்க தெரியும் பனிரெண்டு பாவகங்களில் பனிரெண்டு ராசி கட்டங்களில் உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க மீன ராசியில இருக்கிறாரு குரு எப்படி இருக்கிறாரு தெரியுமா எப்போதுமே இந்த மீன லக்னக்காரங்களுக்கு குரு வந்து கொஞ்சம் ஒரு நல்லதும் செய்வார் கெட்டதும் செய்வாருன்னு சொல்லலாம் எந்த காலகட்டத்தில் செய்வாரு அதுவும் இந்த காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உங்களுக்கு கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பார் எப்ப கொடுப்பாரு கன்னியா லக்னம் போகும்போது அவங்களுக்கு காதல் சார்ந்த பிரச்சனை திருமணம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது அங்க இருக்கும் ஏங்க கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு நாலாம் அதிபதி குரு அவர்தான் பிரச்சனையை கொடுப்பாரானா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரிவு பிரச்சனைகள் சில காலங்கள் விலகி இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கூட இந்த குரு அந்த ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது சரிங்க நீங்க வந்து தனுசு லக்னம் லக்னாதிபதி குரு பகவான் நல்லா இருப்பாரா அப்படின்னா லக்னாதிபதி குரு பகவான் நல்லா இருப்பாரு ஆனா ஜாதகருடைய முயற்சி அந்த லாபம் அந்த சந்தோஷங்கிறது அதிகமாகவே இருக்கும் சூப்பராக இருக்கும் என்னென்னா ஏழாம் பாவக கலத்திர ஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் ஒருவேளை அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு உபகலத்திரம்னு ஒன்று கொடுத்து அதாவது இளைய மனைவின்னு ஒரு நண்பர் நம்ம வகுப்பில் சொல்லுவார் அந்த மாதிரி இளைய மனைவி அப்படிங்கிறத ஒன்னு கொடுத்து அந்த குடும்ப உறவுல பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் மட்டுமே அப்படிங்கிறத சொல்லிக்கலாம் எப்போதுமே ஒரு குரு நம்ம ஜாதகத்துல பனிரெண்டு ராசி கட்டத்துல எங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க அதே மாதிரி கோச்சாரத்தில் குரு பகவான் பயிற்சி செய்யக்கூடிய காலங்கள் கூட அங்க பிரச்சனை வருமானா கண்டிப்பாக பிரச்சனை வரும் கன்னியா லக்னம் யாருக்கு போகுதோ எனக்கு ஒரு ஒரு வருஷமா உனக்கு ஒரு ஆறு மாசமா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்துகிட்டே இருக்கு எதுன்னே தெரியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரு ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஜாதகத்தில் நன்றாக இல்லை என்றாலும் கோச்சார கிரகம் அதோட வேலையை பார்க்குமானா கண்டிப்பாக பார்க்கும் அதே மாதிரி மிதுன லக்னம் யாருக்கு போகுதோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் நல்லா இருக்கிறாரு ஆனால் அந்த தொழில் சார்ந்த அழுத்தத்தை உங்களுக்கு கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறது தெரியும் இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிங்க அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத எடுத்து பாருங்க நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும் நன்றி ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல் ஜோதிடம் இதை படிங்க உங்க வாழ்க்கை உங்க கையில சித்தர் பூமி